அன்பால் வணங்கி மகிழ்கிறேன். ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பு, ஏழு எட்டு மாதங்கள் உள்ள அதற்கு முன்பு சொல்லப்போனால் ஒரு பத்து பனிரெண்டு பத்து பனிரெண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு முறை நான் புதுக்கோட்டைக்கு வந்திருந்த பொழுது மறைந்த என்னுடைய மூத்த சகோதரர் இந்த மாதிரி வல்லநாட்டு கண்மாய் மிகவும் சீரழிந்து போயிருக்கிறது, அதனுடைய கரைகள் கரைகளெல்லாம் பலவீனமடைந்திருக்கின்றன, எங்கு பார்த்தாலும் வேலிக்கருவி மண்டி கிடக்கிறது, நீர்வரத்து பாதிக்கப்படுகிறது. இதையும் தாண்டி புதுக்கோட்டை மாநகராட்சியிலிருந்து கழிவு நீர் நிறைய ஆற்றிலும் இந்த குளத்திலும் கலக்கப்பட்டு இந்த குளத்திலே சேருகின்ற நீர் விவசாயத்திற்கு ஏற்றவாறு இல்லாமல் ஒவ்வாத நீராக மாறி போய்விடுகிறது, விஷத்தன்மையுள்ள நீராக மாறி போய்விடுகிறது. ஆடு மாடுகள் கூட அதை குடிப்பதற்கு முடியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கியமான நிலைக்கு இந்த பகுதி விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கு ஏதாவது வழிவகை செய்ய வேண்டும் என்று என்னிடம் கேட்டபொழுது விவசாயிகளும் அழைத்து வந்து எல்லோரும் என்னிடம் கோரிக்கை வைத்தார்கள். நான் அவரிடம் சொன்னது, நான் ஒரு நீதிபதியாக இருக்கிறேன், என்னால் இதில் எந்த அளவிற்கு ப உங்களுக்கு உதவ முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. இது அரசாங்கமும் மாவட்ட நிர்வாகமும் செய்ய வேண்டிய வேலை, முடிந்தவரை அந்த நிர்வாகத்திடம் கேட்டு பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு இங்கிருந்து ஒரு நான்கைந்து கிலோமீட்டரிலே அந்த கடையக்குடி என்கிற பகுதி, அங்குதான் வெள்ளாறு, அந்த வெள்ளாற்றிலிருந்து கிளை பிரிந்துதான் இந்த கண்மாய்க்கு நீர் வரத்து வருகிறது. அங்கே ஒரு அணைக்கட்டு உண்டு, ஹோல்ஸ்வர்த் அணைக்கட்டு என்று அதற்கு பெயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கிலே கட்டப்பட்டது. இங்கே குறிப்பிட்ட பெரியவர் கருப்பையா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல என்னுடைய தாத்தா அவர்கள் அதில் முன்னின்று அந்த அணைக்கட்டை கட்டினார். அது நிறைய அதிலே வேலைப்பாடுகள் தேவைப்பட்டு இருந்து இப்பொழுது அரசாங்கம் அதற்கு நிதி உதவியும் வழங்கியிருக்கிறார்கள். அந்த வேலையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பார்வையிடச் சென்ற பொழுது இதேபோல் ஒரு பெரும் கூட்டம் அங்கே கூடிவிட்டார்கள். நம்முடைய விவசாய பெருங்குடி மக்கள் எல்லோருமான கோரிக்கை, இந்த நீர்நிலையை தூர்வாரி கரைகளை பலப்படுத்த வேண்டும், சரி செய்ய வேண்டும், இல்லை என்றால் அதேபோல் அந்த கலக்கின்ற சாக்கடை நீரை தடுத்து நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் விவசாயம் பாதிக்கப்படும். ஆயிரக்கணக்கான ஏக்கர் பாசன வசதி உள்ள புதுக்கோட்டையின் தலை சிறந்த ஒரு கண்மாயாக இருக்கக்கூடிய இந்த வல்லநாட்டு கண்மாயினுடைய பாசன ஆயக்கட்டே கெட்டுப்போய்விடும் என்று அவர்களெல்லாம் கூக்குரலிட்ட பொழுது, சரி முடிந்ததை செய்வோம் என்கின்ற ஒரு முனைப்போடு நான் சென்றேன். அதற்கு பிறகு இதை பற்றி நிறைய பலரிடம் பேசினோம். ஆயக்கட்டுதாரர்கள், அந்த சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பல ஊர்களில் இருந்திருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் என்று பலரை அழைத்து பேசினோம்.
கைஃபா அவர்களை பற்றி நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இப்படி ஒரு குளத்தை தூர்வார வேண்டும் என்று சொன்னால் என் முன் எல்லோருக்கும் நினைவு வருவது, எனக்கு முக்கியமாக நினைவுக்கு வருவது கைஃபா தான். காரணம், அவர்கள் ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களுடைய ஊரான பேராவூரணிலே அவர்களுடைய குளம் இதேபோல் சீரழிந்து கிடந்தது. காவிரியினுடைய கடைமடை பகுதியாக இருக்கக்கூடிய அந்த குளத்தை தூர்வாரி அதிலே நீர் நிரப்பினால்தான் அந்த ஊர் பகுதி மக்களுக்கு விவசாயம் செழிக்கும் என்கின்ற ஒரு நிலைமையிலே இளைஞர்கள் ஒன்று கூடி ஐம்பது, நூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு என்று ஒவ்வொருவரிடமும் வசூல் செய்து ஒரு ஒரு ஜேசிபியை வாடகைக்கு எடுத்து மெல்ல மெல்ல அவர்கள் அந்த வேலையை செய்ய துவங்கியிருந்தார்கள் என்கின்ற செய்தி பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளும் வந்ததை அறிந்து நான் அவர்களை பார்க்க வேண்டும், அவர்களுடைய அந்த முயற்சியை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று நினைத்து அந்த ஊருக்கு வருவதாக சொன்னேன். அதேபோல் அந்த ஊருக்கு சென்று அந்த ஏரியிலே இதேபோல் வேலை நடந்து கொண்டிருந்தது. அவர்களை பார்த்து அந்த அவர்கள் எப்படி ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு அந்த பணியை செய்கிறார்கள் என்பதை உணர்ந்து அவர்களை பாராட்டிவிட்டு தொடர்ந்து நீங்கள் இதை செய்யுங்கள் என்று சொன்னோம். அதற்கு அந்த நான் போய் பார்த்த செய்தி பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சியிலும் வந்ததை அறிந்து ஈரோட்டுக்கு பக்கத்திலே ஒரு தொழிலதிபர் அதை உணர்ந்து அவரும் இதுபோல் ஒரு நல்லெண்ணம் கொண்டவர். எனவே அவர் அதை மறுபடி வந்து பார்த்துவிட்டு என்னால் நான் ஒரு உதவியை உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி ஒரு ஜேசிபியை அவர் இலவசமாக வாங்கி இவர்களுக்கு அளித்ததனுடைய விளைவு அந்த ஏரியை தூர்வாரி பேராவூரணி பெரிய ஏரி என்று ஒரு பெரிய ஏரி, அந்த ஏரியை முழுக்க தூர்வாரி அந்த வரத்து வாரியையும் சரி செய்து காவிரியினுடைய நீர் அந்த ஏரி முழுமையும் நிரம்பி கடல் போல் காட்சி கொண்டதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதற்காக ஒரு விழா எடுத்தார்கள் பேராவூரணியிலே. அந்த விழா விழாவிற்கும் என்னை அழைத்தார்கள். நான் சென்று அவர்களை பாராட்டி பேசிவிட்டு வந்தேன். அப்பொழுது பேசுகின்ற பொழுது நான் சொன்னேன், நீங்கள் இளைஞர்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு ஒரு பெரும் இளைஞர் கூட்டம் சேர்ந்திருக்கிறது, நல்ல விஷயத்தை செய்திருக்கிறீர்கள், செய்து சாதித்திருக்கிறீர்கள். ஆகவே இதை இத்தோடு நிறுத்தி விடாதீர்கள், உங்களுக்கு ஒரு ஜேசிபியும் கிடைத்து விட்டது, இந்த வேலையை தொடருங்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு குளத்தை நிறைவு செய்த நீங்கள் ஒரு நூறு குளத்தை இதே போல் நாங்கள் தூர்வாருகிறோம் என்று ஒரு இலக்கோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று அவர்களிடம் நான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர்கள் உத்வேகத்தோடு தங்களுடைய பணியை தொடர்ந்து ஒரு ஓராண்டு ஒன்றரை ஆண்டுகளிலேயே ஏறத்தாழ நூறு குளங்களை நிறைவு செய்துவிட்டு, ஐயா நூறு குளங்களை நாங்கள் தூர்வாரி நிறைவு செய்து விட்டோம், அதற்கு ஒரு விழா எடுக்கிறோம் வாருங்கள் என்று மீண்டும் அழைத்தார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், இது என்னோடு நிற்க வேண்டாம், இன்னும் சில நீதியரசர்களை அழைத்து வருகிறேன். உச்சநீதிமன்ற நீதியரசர் ஒருவர், இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு மூத்த நீதியரசராக இருக்கக்கூடிய திரு சுந்தரேஷ் அவர்கள், அவர்கள் இந்த பணியெல்லாம் கேள்விப்பட்டுவிட்டு, இப்படிப்பட்ட அர்ப்பணிப்பு உணர்வோடு ஒரு இளைஞர்கள் இருக்கிறார்களா, அவர்களை பார்க்க வேண்டும், நான் வருகிறேன் என்று சொல்லி அவராகவே வந்தார். அவர் உள்பட நாங்கள் எல்லாம் பேராவூரணிக்கு சென்று நூறு குளங்களை தூர்வாரியதற்காக அவர்களுக்கு நடந்த அந்த பாராட்டு விழாவிலே கலந்து கொண்டோம். அதிலே பேசுகின்ற பொழுது நான் சொன்னேன், ஒன்றாக இருந்தது இன்றைக்கு நூறாக மாறி இருக்கிறது. இன்னும் நீங்கள் நூறை தாண்டி செல்ல வேண்டும். உங்களுடைய இலக்கு ஆயிரமாவது குளமாக இருக்கட்டும். அசோகரை இத்தனை ஆண்டுகள் கழித்தும் பேசுகிறோம் அல்லவா, குளங்களை வெட்டினான், சாலைகளை அமைத்தான், மரங்களை நட்டான் என்று இன்றைக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கு வரலாற்றை சொல்லிக் கொடுக்கிறோம் அல்லவா. அப்படிப்பட்ட வரலாற்றிலே நீங்கள் கைஃபா இடம்பெற வேண்டும், இந்த இளைஞர்கள் இடம்பெற வேண்டும். உங்களை பார்த்து தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பல இளைஞர் கூட்டம் இது போன்ற அர்ப்பணிப்பு உணர்வோடு ஒரு நல்ல வேலைகளை செய்ய முன்வர வேண்டும். அதற்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவரிடம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அதையும் செய்கிறோம் ஐயா என்று சொல்லிவிட்டு அன்று அந்த விழாவிற்கு நாங்கள் சென்றிருந்தோம். அதற்கு பிறகு அந்த நூறு குளம் என்பது அவர்கள் இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு வருடங்களிலே இருநூறு க கண்மாய்களை அதேபோல் தூர்வாரி விட்டு இருநூறாவது கண்மாயை முடித்து ஒரு விழா நடத்தினோம். அதற்கும் நாங்கள் எல்லாம் சென்று விழா அதிலே கலந்து கொண்டு அவர்களை பாராட்டினோம். அந்த வேகம் போய்கொண்டிருக்கிறது இப்பொழுது. அப்படிப்பட்ட அந்த கைஃபாவுடைய பணியை இங்கே இங்கேயும் நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று முடிவு செய்து நம்முடைய எஸ்ஆர் பப்ளிக் ட்ரஸ்டினுடைய ஃபவுண்டராக இருக்கக்கூடிய திரு ராமச்சந்திரன் அவர்கள், அதுக்கப்புறம் இந்த பல ஊர்களைச் சேர்ந்த பெரியவர்கள், இப்படி கைஃபாவை சேர்ந்தவர்கள், இவர்களெல்லாம் அழைத்து மே மாதம் நான்காம் தேதி புதுக்கோட்டையிலே ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினோம். அந்த ஆலோசனை கூட்டத்திலே ஒரு சில முடிவுகள் எடுக்கப்பட்டன. அந்த முடிவுகளுடைய அடிப்படையிலே இந்த குளத்தை தூர்வாருவது, அதற்கான நிதியை எப்படி உருவாக்குவது, இந்த குளத்தை தூர்வாருவது என்று சொன்னால் அன்றைக்கே உறுதியாக சொன்னோம், இந்த குளத்திலிருந்து எடுக்கப்படுகிற மண் ஒரு கொட்டு மண் கூட இந்த குளத்தை விட்டு வெளியே எங்கும் செல்லாது என்கிற உறுதியை தந்தோம். அந்த உறுதிப்படிதான் இன்றளவும் இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதேபோல் இந்த குளத்தை தூர்வாருவதற்காக குடிவரி போட்டு ஒவ்வொரு ஊரிலும் போய் ஒவ்வொருவர் வீட்டிலும் இனி இவ்வளவு குடு அவ்வளவு குடு என்று யாரையும் தொந்தரவு செய்ய மாட்டோம் என்று சொன்னோம். அதே போல் இதுவரை யாரையும் எந்த குடிமக்களையும் தொந்தரவு செய்யவில்லை. ஆகவே இது வந்து என்ஜிஓ என்று சொல்லக்கூடிய தன்வார் தன்னார்வ அமைப்புகளும் எஸ்ஆர் அறக்கட்டளை போன்ற சில பில்லாந்தரபிஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பொதுநல விரும்பிகளும் இந்த ஆயக்கட்டுதாரர்கள் சங்கமும் இணைந்துதான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றன. அந்த வேலையை துவக்குவதிலே சில காலதாமதம் ஏற்பட்டது. அதையும் தாண்டி ஒரு ஜூன் மாதத்திலே, ஜூலை மாதத்தில் என்று நினைக்கிறேன், அந்த வேலையை துவக்கினார்கள். அதை துவக்கி இது எட்டு கிலோமீட்டர். இந்த குளத்தை பற்றிய ஒரு சிறு புரிதல் உங்களுக்கெல்லாம் வேண்டும். இந்த உள்ளூர்காரர்கள் சிலருக்கு தெரியும், வெளியூர்காரர்களுக்கு தெரியாது, அதிகாரிகளுக்கு முழுமையாக தெரியுமா என்று தெரியவில்லை. என்னுடைய சக நீதியரசர்களுக்கு நீதியரசர்களுக்கும் இது தெரிய வேண்டும். வல்லநாட்டு கண்மாய் என்கின்ற இந்த கண்மாய் புதுக்கோட்டை மாவட்டத்தின் முதன்மை கண்மாய். இதனுடைய மொத்த பரப்பளவு இருநூத்தி எழுபத்தி எட்டு ஹெக்டேர்ஸ். பாசன மொத்த பரப்பளவு மூ மூவா முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஹெக்டேர். மொத்த மடைகள், அந்த ஸ்லூயிஸ் என்று சொல்வார்களே மடைகள், அது இந்த குளத்திலே பத்து இடங்களிலே இருக்கின்றது. ஒரு மடை இரண்டு மடை தான் நாம் கேள்விப்பட்டிருப்போம், பத்து மடைகள் இருக்கின்றன. அதற்கு பிறகு இந்த கரையினுடைய நீளம், மொத்த நீளம் எட்டு கிலோமீட்டர். இதனுடைய நீர் ஆதாரம் எங்கிருந்து வருகிறது என்று கூட சக நீதியரசர் கேட்டார். இதற்கு வந்து கேட்ச்மெண்ட் ஏரியா என்ன, அதாவது நீர் நீர் எங்கிருந்து இதற்கு வருகிறது என்று கேட்டார். நீர் வரக்கூடிய ஆதாரம் வெள்ளாறு என்று சொல்லக்கூடிய அந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலே ஓடக்கூடிய ஒரு ஆறு. அந்த ஆற்றிலே நீர் வருகின்ற பொழுது மழை காலங்களிலே நான் சொன்ன கடையக்குடி என்கிற இடத்திலே ஆற்றில் இருக்கக்கூடிய நீரை திருப்பி இந்த குளத்திற்கு அனுப்புகின்ற அந்த அணைக்கட்டு தான் ஓல்சோத் அணைக்கட்டு. அங்கிருந்து தான் நீர் இந்த குளத்திற்கு வருகிறது. அப்படி இது வரத்து வெள்ளாற்று வெள்ளாறு தான் இதற்கு நீர் ஆதாரம். நிலத்தடி நீர் ஆதாரம் என்பதுங்கிறது என்பது ஒரு இருபது கிலோமீட்டர் சுற்றளவிற்கு நிலத்தடி நீர் ஆதாரத்தை இது மேம்படுத்துகிறது. பாசன வசதி பெறும் கிராமங்கள் என்று சொன்னால் இருபது கிராமங்களுக்கு பாசன வசதி செய்து கொடுக்கிறது இந்த கிரா இந்த ஏரி. அதிலே ஐந்து ஊராட்சிகள் அடங்கி இருக்கின்றன. அந்த இப்படி இவையெல்லாம் இந்த குளத்தின் குளம் செய்யக்கூடிய அந்த பாசனம் செய்யக்கூடிய ஏரியா. அதை அதற்கு பிறகு இந்த கரையை பலப்படுத்துகின்ற வேளையிலே ஏறத்தாழ எனக்கு கூட கிடைத்திருக்கிற புள்ளி விவரம் நாலு புள்ளி இருபத்தைந்து கிலோமீட்டர் நிறைவு செய்திருக்கிறார்கள். மொத்தம் ஏறத்தாழ எட்டு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட பாதி ஐம்பது சதவிகிதம் இதை நிறைவு செய்திருக்கிறார்கள். நிறைவு செய்த கரை எப்படி இருக்கிறது என்பதற்கு இந்த இந்த பகுதியிலே நீங்கள் கரையை பார்த்தால் தெரியும், அது சாட்சி. நிறைவு செய்யப்படாத வேலை செய்யாத கரை எப்படி இருந்தது என்பதற்கு அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கரை அந்த பகுதி சாட்சி. இதை நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு யாரும் புள்ளி விவரம் தர வேண்டிய அவசியம் இல்லை. இப்பொழுது இன்றைக்கு ஒரு மாபெரும் மரம் நடுவிழா என்று ஏற்பாடு செய்திருக்கிறோமே, இதன் மூலமாக ஒரு இந்த இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு ஆயிரத்தி ஐநூறு பனை விதைகளும் ஐநூறு மரக்கன்றுகளும் இன்றைக்கு நடவு செய்ய இருக்கிறார்கள். அதை துவக்கி வைத்திருக்கிறோம். அதற்கு பிறகு குறுங்காடு, இப்பொழுது நீங்கள் இந்த பகுதியிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு மேடான பகுதியை உருவாக்கி இருக்கிறார்கள். அது குறுங்காடு என்று பெயர். அது எதற்கு உருவாக்குகிறோம் என்று சொன்னால், இதிலிருந்து எடுக்கப்படுகிற மண் கரையிலே போடப்படுகிறது, கரையை பலப்படுத்துகிறோம். அதையும் தாண்டி இதிலிருந்து எடுக்கக்கூடிய மண்ணை இது போன்ற குறுங்காடுகளை அமைக்கிறோம். மண் வெளியிலே போவதில்லை, போகாது. இப்படிப்பட்ட அமைக்கப்பட்ட இந்த குறுங்காடுகளிலே ஃப்ரூட் பிரீயிங் பேரிங் ட்ரீஸ் என்று சொல்வார்களே, ம ம பழங்களை தரக்கூடிய மரங்கள், பழ வகையை தரக்கூடிய சிறு மரங்களை அங்கே நட்டு வைக்க இருக்கிறார்கள். அது வளர்ந்து அது பழங்களை தருகின்ற பொழுது அங்கே பறவைகள் உள்ளோட அது பல்லுயிர் பெருக்கத்திற்கான ஒரு வேடந்தாங்களாக, ஒரு சிறு குறு வேடந்தாங்களாக ஒவ்வொரு குறுங்காடுகளும் அமையப்பெறும். நீங்கள் அவர்கள் கைஃபா வேலை செய்யக்கூடிய எல்லா குளங்களிலும் இது போன்ற குறுங்காடுகளை அமைத்திருக்கிறார்கள். அப்படி ஆங்காங்கே குறுங்காடுகளை அமைக்க இருக்கிறோம். இப்பொழுது ஒரு குறுங்காடு முடிவு செய்ய முடிவு செய்ய வேண்டிய முடிவு அடைய வேண்டிய நிலையிலே இருக்கிறது.
அந்த குறுங்காட்டினுடைய உயரம் முப்பது மீட்டர், அதனுடைய விட்டம் முப்பது மீட்டர். அதிலே அந்த அதே போல் இந்த ஏரியினுடைய கொள்ளளவு எத்தனை அடி இப்பொழுது பலப்படுத்ததற்கு பலப்படுத்தப்பட்டதற்கு பிறகு இந்த ஏரியினுடைய கொள்ளளவு எத்தனை அடி நீரை நிறுத்தலாம் என்று சொன்னால் எட்டு அடிக்கு நீரை நிறுத்த முடியும் இந்த குளத்திலே. அதே போல் அந்த கரையை எத்தனை உயரத்திற்கு இப்பொழுது உயர்த்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் பதினான்கு அடிக்கு அந்த கரையை உயர்த்தி இருக்கிறார்கள். கரையினுடைய மட்டம் பதினான்கு அடி உயர்ந்திருக்கிறது. அதாவது நீர்மட்டத்தினுடைய மட்டத்தை விட ஒரு ஆறு அடி அதிகமான உயரத்திலே அந்த கரை இருக்கும். எனவே யாரும் பயப்பட தேவையில்லை. எட்டடி நீர் தேங்கினால் கரை உடைந்து விடுமோ என்கின்ற பயம் தேவையில்லை. அது டபிள்யூஆர்டி என்று சொல்லக்கூடிய அந்த வாட்டர் ரிசோர்சஸ் டிபார்ட்மெண்ட் அவங்களுடைய இன்ஜினியருடைய மேற்பார்வையிலே தான் இது நடைபெறுகிறது. அதே போல் இதற்கு முன்பு, இது உயர்த்தப்படுவதற்கு முன்பு இருந்த கரையினுடைய உயரம் வெறும் ஒன்பது அடி தான். ஒன்பது அடியிலே கரையை வைத்து கொண்டு எட்டு அடிக்கு நீர் நிறுத்த முடியாது. வெள்ள நேரங்களிலே திடீரென்று ஆற்றிலிருந்து நீர் வருகின்ற பொழுது திடீரென்று அந்த நீர்மட்டம் உயர்ந்தால் எங்கெல்லாம் கரை வீக்காக இருக்கின்ற இருக்கிறதோ, எங்கெல்லாம் பலவீனப்பட்டு கரை இருக்கிறதோ அங்கெல்லாம் கரை உடைத்து கொள்ளக்கூடிய அபாயம் இரண்டு மூன்று முறை அப்படி நடந்திருக்கிறது. கரை உடைந்திருக்கிறது. பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது அந்த காலகட்டத்தில் எல்லாம். இனிமேல் அதுபோன்ற ஒரு கரை உடைகின்ற வேளை அப்படிப்பட்ட ஆபத்துகள் எல்லாம் நடக்கூடாது, நடைபெறாது என்கின்ற அந்த ஒரு உறுதியான நிலைப்பாட்டை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் பதினான்கு அடிகளுக்கு இந்த கரைகள் உயர்த்தப்பட்டிருக்கின்றன. எனவே குறைந்தபட்சம் இன்னும் ஒரு இருபத்தைந்து அல்லது முப்பது ஆண்டுகளுக்காவது இந்த கரை பல இந்த பலம் அப்படியே இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்கு பிறகு நமக்கு பிறகு பின்னால் வரக்கூடிய இளைஞர் கூட்டம் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து இது போன்ற வேலையை தொடர்ந்து செய்து இந்த ஏரியை பராமரித்துக் கொள்வார்கள் என்கின்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. இப்பொழுது இந்த விழாவை எதற்கு இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று சொன்னால், நான் அடிக்கடி இதை இப்போ தொலைபேசியிலே சென்னையிலிருந்து கேட்டுக்கொண்டிருப்பேன். நண்பர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள் எந்த அளவிற்கு வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொல்லி, இந்த அளவிற்கு வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொல்வார்கள். மழை அடிக்கடி பெய்ய ஆரம்பித்திருக்கிறது என்றும் சொல்வார்கள். இப்பொழுது நேற்று கூட, நேற்று மாலையிலே மிக கடுமையான மழை இந்த பகுதியிலே பெய்திருக்கிறது. நேற்று பத்து மணிக்கு நான் புதுக்கோட்டைக்கு வருகின்ற பொழுது நான் தொலைபேசியிலே கேட்கின்ற பொழுது சொன்னார்கள், இப்படி நிலைமை இருக்கிறது, இதே நிலைமை நீடித்தால் நாளை காலையிலே இதே இடத்திலே விழா நடத்துவதே சற்று சிரமமாக கூட இருக்கலாம் என்று கூட சொன்னார்கள். ஆனால் இறைவனின் சித்தம் இன்றைக்கு இந்த அளவிற்கு நமக்கு வானிலை ஒத்து வந்திருக்கிறது. நாம் இந்த விழாவை நடத்தி இருக்கிறோம், மரங்களை நட்டிருக்கிறோம், உங்களுடைய முகங்களை எல்லாம் மகிழ்ந்திருக்கக்கூடிய உங்கள் முகங்களை எல்லாம் பார்க்கின்ற வாய்ப்பும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
அப்படி இந்த விழாவை இன்றைக்கு ஏன் நடத்துகிறோம் என்று சொன்னால், இந்த ஏறத்தாழ ஐம்பது சதவீத பணி நிறைவு பெற்ற இந்த சூழலிலே நாம் இந்த அளவோடு இந்த சீசன் இந்த சீசனுக்கான இந்த பணியை முடிக்கலாம் என்று திட்டமிட்டிருக்கிறோம். காரணம், வானிலை அறிவிக்கையின்படி பார்த்தால் இந்த மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை தீவிரமாக பெய்யும் என்று சொல்லியிருக்கிறார்கள். வடகிழக்கு பருவமழை பெய்ய ஆரம்பித்து விட்டால் தினந்தோறும் மழை பெய்யும், ஒரு வாரத்திற்கு கூட தொடர்ந்து மழை பெய்யும், இந்த வேலை செய்ய முடியாது. எனவே இப்பொழுது இந்த வேலையை நிறுத்தி கொண்டு விட்டு மீண்டும் ஏப்ரல் மாதத்திலோ மே மாதத்திலோ குளத்தில் இருந்த நீர் வடிந்ததற்கு பிறகு மீண்டும் இரண்டாம் கட்ட பணியை துவக்கலாம் என்கின்ற ஒரு திட்டமும் இருக்கிறது. அந்த பணியையும் முழுமையாக செய்து முடிக்கின்ற பொழுதுதான் இந்த மொத்த ஏரியினுடைய இந்த வேலை முடிவடையும். அது அடுத்த ஆண்டு ஏப்ரல் மே ஜூன் மாதங்களிலே அந்த பணி நடைபெற்று முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே முடிந்தவரை இந்த ஐம்பது சதவீத மடி பணியை சிறப்பாக முடித்ததற்காக நாம் எல்லோரையும் நன்றி நன்றி கூறுகின்ற ஒரு விழாவாகவும், அதே நேரத்திலே முடிந்தவரைக்கு பலப்படுத்தப்பட்ட இந்த கரையிலே மரங்களை நட்டு வைத்தால், இப்பொழுது மழை பெய்கின்ற காரணத்தினாலே, இது மழைக்காலம் என்கிற காரணத்தினாலே அந்த மரங்களும் ஓ செழித்து வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கும் என்கின்ற காரணம், இது இரண்டையும் இணைத்துத்தான் இப்படி ஒரு விழாவை நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். அந்த விழா இன்றைக்கு மிகச்சிறப்பாக நடந்தேறி கொண்டிருக்கிறது. இதிலே நீதியரசருடைய பங்களிப்பு, நீதிமன்றத்தினுடைய பங்களிப்பு என்ன என்று கேட்டால், நீதிமன்றங்கள் நீதி பரிபாலனம் செய்வதுதான் அதனுடைய தலையாய பணி, தலையாய நோக்கம். அதற்காகத்தான் நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. தினந்தோறும் நீதிபதிகள், அது உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி, நீதி பரிபாலனத்தை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நீதித்துறையும் மக்களோடு இணைந்த துறைதான், மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய துறைதான் என்கிற அளவிலே சட்டத்திற்கு உட்பட்டு சட்டத்திற்கு உட்பட்டு நீதித்துறையும் மக்களுடைய பணியிலே தங்களை ஓரளவுக்காவது ஈடுபடுத்திக் கொள்ள முடியும் என்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதுதான் தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு. அது ஒரு சட்டத்தினுடைய அடிப்படையிலே உருவாக்கப்பட்டது. அது அகில இந்தியாவிலேயும் உருவாக்கப்பட்டிருக்கிறது, உச்ச நீதிமன்றத்திலும் உருவாக்கப்பட்டிருக்கிறது, உயர்நீதிமன்றத்திலும் மாநில அளவிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு மாவட்ட நீதிமன்றங்களிலும் மாவட்ட அளவிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு தாலுகாவிலும் தாலுகா அளவிலே அந்த இலவச சட்டப்பணிகள் ஆணைக்குழுவானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதிலே நிறைய திட்டங்களை செயல்படுத்துவதற்காக டெல்லியிலிருந்து அந்த மத்திய கமிட்டியிலிருந்து நிறைய திட்டங்களை உருவாக்கி நமக்கு தந்திருக்கிறார்கள். அது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பின்தங்கிய மக்கள், ஏழை மக்கள், ஆதரவற்ற மக்கள், இவர்களுக்கெல்லாம் உதவிகளை செய்ய முடியும், சட்டம் சார்ந்த உதவிகளை சமூக மேம்பாட்டிற்காக நீதித்துறையும் சேர்ந்து செய்ய முடியும் என்பதை ஆராய்ந்து அப்படிப்பட்ட உதவிகளை செய்வதற்கான முன்னெடுப்புகளை நாம் சமூகத்திலே எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது அதற்கான ஒரு தலையாய குறிக்கோள். அந்த குறிக்கோளையும் நிறைவேற்றும் முகத்தான் அந்த தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவிலே என்விரான்மெண்ட் ஃபண்ட், சுற்றுச்சூழல் நிதியம் என்று ஒன்றை நீதிபதிகள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த சுற்றுச்சூழல் நிதியத்திலிருந்து நம்மால் முடிந்த சிறு சிறு உதவிகளை இது போன்ற சுற்றுச்சூழலை பாதி சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய, இதுபோல் ஏரி குளங்களை பாதுகாக்கிறது, அதேபோல் நீர் ஆதாரங்களை பாதுகாத்தல், மரம் நடுதல் போன்ற வேலைகளை செய்வதன் மூலமாக சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று என்பதற்காகவும் அதற்காக உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்பதற்காகவும் அந்த நிதியம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணையம் குழு அந்த அடிப்படையிலே தான் இந்த பொதுநல அமைப்புகள், என்ஜிஓ என்று சொல்லக்கூடிய நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், இந்த ஆயக்கட்டுதாரர்கள் சங்கம், இது போன்ற இவர்களெல்லாம் இணைந்து செய்கின்ற இந்த பணியிலே தங்களையும் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் மாநில சட்டப்பணிகள் ஆணைய குழு இன்றைக்கு இங்கு வந்து இந்த மரம் நடு விழாவிலே கலந்திருக்கிறது, உங்களோடு கலந்து பேசுகிறது. என்னுடைய சக நீதியரசர்கள் நான்கு பேர் உங்களோடு வந்திருக்கிறார்கள். அத்துணை பேருமே அந்த தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகளுடைய ஆணையக்குழு உறுப்பினர்களாக என்னோடு இருக்கிறார்கள். திரு நண்பர் சகோதரர் புகழேந்தி அவர்கள் புதுக்கோட்டை மாவட்ட நீதித்துறையினுடைய உயர்நீதிமன்றத்தின் பொதுப்பு நீதி பொறுப்பு நீதியரசராக பொறுப்பேற்று அவரும் துடிப்போடு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். இவர்கள் எல்லோருமே இது போன்ற கிராமங்களிலே, இது போன்ற விவசாயம் பகுதிகளிலே நம்முடைய நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற தணியாத தாகத்தை மனதிலே தேக்கிக் கொண்டு தங்களுடைய பணிகளை செய்து கொள்ள செய்து கொண்டிருக்கக்கூடிய நீதியரசர்கள். அதனால் தான் நான் அழைத்த உடனேயே பன்னிரெண்டாம் தேதி இதுபோல் ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, புதுக்கோட்டைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவுடன் அவர்களுக்கு இருந்த வேறு வேலைகளை எல்லாம் பணிகளை எல்லாம் ஒற்றி வைத்துவிட்டு அவர்கள் அத்துணை பேரும் இன்றைக்கு வந்து வல்லநாட்டு கண்மாயிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். உங்கள் எல்லோர் சார்பாகவும் நான் அவர்களுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இந்த பணிகள் நடைபெறுகின்ற பொழுது சென்ற மாதம் வந்து இங்கு ஒரு முறை நான் அந்த இந்த பணிகள் நடைபெறுவதை பார்வையிட்டு சென்றேன். அப்பொழுது நீர்வளத்துறை ஆதாரத்துறையைச் சேர்ந்த அதிகாரி எல்லாம் இருந்தார்கள். ஆனால் இங்கே சில சில குறைபாடுகள் இருக்கின்றன. என்ன குறைபாடுகள் என்று சொன்னால், ஆரம்பத்திலேயே இந்த டான்ஜெட்கோ என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரிசிட்டி போர்டு அவங்க வந்து இந்த உயரழுத்த மின்கம்பி, ஹை டென்ஷன் வயர், அது அந்த லைன் இந்த பகுதியில் போகிறது. இங்கிருந்து நீங்கள் பார்த்தால் தெரியும், அந்த பின்பகுதியிலே அந்த கரை பகுதியிலே அந்த மின் கம்பங்கள் நடப்பட்டிருக்கின்றன. அப்பொழுது ஒன்பது அடி உயரமாக அந்த கரை இருந்த பொழுது நட்டிருக்கிறார்கள் அந்த மின்கம்பங்களை. இப்பொழுது கரை பதினான்கு அடிக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ ஒரு ஐந்து ஆறு அடி அது கரை உயர்ந்து விட்டது. இப்பொழுது அதிலும் சொல்ல போனால் சில கம்பங்கள் பல நாட்களாக ஆகிவிட்ட காரணத்தினாலே காற்று மழையின் காரணமாக சாய்ந்து போய் கிடக்கிறது. அதிலே உயரழுத்த மின்சாரம் பாய்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இது ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை சரி செய்ய வேண்டும், இந்த மின்கம்பங்களை மாற்றி அமைத்து தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் என்ன காரணத்திற்காகவோ தெரியவில்லை, இந்த மின்சார வாரியம் அதை செவி மடுக்கவில்லை என்று நான் அறிகிறேன். இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால், இங்கே இந்த குளம் தூர்வாருகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தன்னார்வலர்களையும் ஆயக்கட்டுதாரர்களையும் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒரு போஸ்டை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் இவ்வளவு ரூபாய் பணம் கட்ட வேண்டும், மின்சார வாரியத்திற்கு பணம் கட்டுங்கள், நாங்கள் மாற்றித் தருகிறோம் என்று சொன்னதாக சொல்கிறார்கள். எந்த அடிப்படையிலே அதிகாரிகள் இப்படிப்பட்ட விளக்கத்தை தந்தார்கள் என்று தெரியவில்லை. அவர்கள் கேட்பது அவர்கள் வீட்டிற்கு வருகின்ற மின்சாரம் தருகின்ற கம்பங்களை மாற்றி அமைக்க சொல்லி அல்ல, பொதுவாக நீங்கள் நட்டு வைத்திருக்கக்கூடிய அந்த கம்பங்களைத்தான் மாற்றித்தர சொல்லி கேட்கிறார்கள். அதை நீங்கள் மாற்றித் தராமல் அப்படியே வைத்தால் இன்றைக்கு நாங்கள் பேசுகின்ற இந்த பேச்சுக்கள் எல்லாம் பதிவிலே ஏற்றப்படுகிறது. அண்மையிலே நடந்த பெரிய சம்பவங்களைப் போல நாளைக்கு ஒரு பெரிய சம்பவம், கொடிய சம்பவம் இங்கே கூட நடக்கலாம். எட்டடிக்கு நீர் நிரம்பி அங்கே இருக்கக்கூடிய அந்த உயரழுத்த அந்த மின்கம்பிகள் தொடுகின்ற உயரத்திலே இருந்தால் அல்லது சாய்ந்து போய் இருந்தால் மனிதர்களுக்கும் ஆபத்து, கால்நடைகளுக்கும் ஆபத்து. மேற்கொண்டு அது சாய்ந்து அந்த நீர் பகுதியிலே விழுந்தால், அந்த நீரிலே மின்சாரம் பாய்ந்தால் அத்தனை பேருக்கும் ஆபத்து. இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது என்று சொல்லியும் அந்த மின்சார வாரியம் வாழாதிருக்கிறார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது வேதனையாக இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே இருக்கிறார், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இங்கே இருக்கிறார்கள். நீங்கள் உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் வேறு வழியிலே தான் அவர்கள் தங்களுடைய நடவடிக்கையை எடுக்க வேண்டிய சூழல் இருக்கும் என்பதையும் நான் அவர்களுக்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே அதேபோல் இங்கே கருவை, வேலிக்கருவை மரங்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்றன. அது வனத்துறைக்கு சொந்த சொந்தமான மரங்கள். அந்த மரங்களை அவர்கள் குத்தகைக்கு விட்டு அவர்கள் அதன் மூலம் அந்த குத்தகை பணத்தை பெற்றுக்கொண்டு அதை குத்தகைக்கு எடுத்தவர்கள் வெட்டி செல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நடைமுறை இருக்கிறது. அதற்கான நடைமுறையை துவக்க சொல்லியும் ஏற்கனவே சொல்லி இருக்கிறார்கள். அந்த நடைமுறைகள் காலதாமதப்படுவதாகவும் நாங்கள் அறிகிறோம். எனவே அந்த துறையைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கும் நான் சொல்லிக் கொள்வேன், அந்த வேலையையும் நீங்கள் துரிதமாக நடத்துங்கள். இப்பொழுது இரண்டு மூன்று மாதங்களுக்கு மழை சீசன் என்பதால் மழை பெய்யும், நீர் வரத்து அதிகமாக இருக்கும். இந்த ஏரியிலே ஆறு முதல் எட்டு அடி வரைக்கும் நீர் தேக்கப்படும். அப்பொழுது நிலைமைகள் எல்லாம் தலைகீழாக மாறலாம். இது போன்ற விஷயங்களில் எல்லாம் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அதிகாரிகளையும் புதுக்கோட்டையிலே உடனடியாக அழைத்து இதை பற்றி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி என்னென்ன நடவடிக்கைகளை துரித கதியிலே எடுக்க வேண்டும் என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுக்க வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரின் சார்பாகவும் நான் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த அளவிலே இதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆயக்கட்டுதாரர்கள் சங்கம், எஸ்ஆர் அறக்கட்டளை, எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய கைஃபா கை இது போன்ற தன்னார்வ தொண்டு அமைப்புகள் இருக்கின்ற காரணத்தினால்தான் இது போன்ற வேலைகளை எல்லாம் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வேலைகளை சில லட்சங்களிலேயே இன்றைக்கு அவர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள். காரணம், இங்கே எஸ்ஆர் அறக்கட்டளையிலிருந்து ஒரு ஜேசிபி, ஒரு டிப்பர் லாரி தந்திருக்கிறார்கள். அதே போல் கைஃபா இரண்டு ஜேசிபி தந்திருக்கிறார்கள். ஒன்றோ இரண்டோ ஆயக்கட்டுதாரர்கள் வாடகைக்கு எடுத்திருக்கிறார்கள். மற்ற எல்லாவற்றிற்கும் செலவு என்னவென்று சொன்னால் அதற்கான அந்த டீசல் செலவு மாத்திரம்தான், அந்த டிரைவருக்கான சம்பளம் மாத்திரம்தான். அதை மட்டும்தான் விவசாயிகளும் மற்றவர்களும் தருகிறார்கள். அதை வைத்துக்கொண்டு சிறிய முதலீட்டை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய வேலையை இன்றைக்கு செய்து காட்டி இருக்கிறார்கள். நான்கு கிலோமீட்டர் வல்லநாட்டு கண்மாயினுடைய கரை பதினான்கு அடிக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பது கடந்த ஐம்பது ஆண்டுகளிலே நடைபெறாத ஒரு விஷயம். அதை நடத்தி காட்டி இருக்கக்கூடிய இந்த தன்னார்வ அமைப்புகள் பாராட்டுக்குரியவர்களை. இவர்களையெல்லாம் பாராட்ட வேண்டும், இவர்களையெல்லாம் மகிழ்விக்க வேண்டும், இவர்களையெல்லாம் ஊக்குவிக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காகத்தான் எங்களுடைய பணிச்சுமைகளுக்கிடையே ஐந்து நீதிபதிகள் இன்றைக்கு உங்கள் முன்னால் வந்து நிற்கிறோம். இதுதான் இந்த விழாவிற்கான காரணம். இந்த நோக்கத்தோடு இந்த பணி தொடர வேண்டும். இது இந்த முதல் கட்ட பணி இன்றைக்கு நிறைவடைந்தாலும் கூட இரண்டாம் கட்ட பணி இன்னும் சில மாதங்கள் கழித்து ஏப்ரல் அல்லது மே மாதத்திலே துவங்கி மீண்டும் நடைபெறும். அதற்கான ஆயத்த வேலைகளையும் அவர்கள் தொடர்ந்து செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த அளவிலே இதற்கு தொடர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய ஒத்துழைப்பு, மாவட்ட நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்பு, முடிந்தால் மாநில அரசினுடைய ஒத்துழைப்பும் இருந்தால் இந்த பணி இன்னும் வேகமாக இன்னும் சிறப்பாக நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அவன் இந்த ஒத்துழைப்பை எல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் உங்களைப் போல நாங்களும் காத்திருக்கிறோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருநூற்று எழுபத்தெட்டு ஹெக்டேர் பரப்பளவு, மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது ஹெக்டேர் பயன்பாட்டு விவசாய நிலம் அடங்கிய வல்லநாடு கண்மாய் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கண்மாய்களில் மிகவும் தலை சிறந்தது. இந்த கண்மாயின் சுற்றுச்சூழல் மாசை நீக்கி தூய்மைப்படுத்தி புத்துயிரூட்டி சுற்றுச்சூழலை பாதுகாக்க இன்றைய தினம் ஆயிரம் மரக்கன்றுகளை நட்டு குறுங்காடு அமைத்து மண் அரிப்பை தடுத்து கரை உடைப்பு ஏற்படாமல் உறுதியான நிலையை ஏற்படுத்த இன்றைய நிகழ்வு.